கேமில் சௌந்தர்யா, அருண், விஷால் டீமுக்கு வந்து ஸ்டோன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அவங்க வந்து மொத்தமாக கேமை ஆட்டத்தை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டாங்க. ஸோ அதே மாதிரி அதை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அருண் வந்து முத்துக்குமரனை வந்து லாக் பண்ணார். லாக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பிடிச்சி முதல்ல முத்துக்குமரன் வந்து ஸ்லிப்பாக எப்படி விழுந்துருவார். விழுந்தது வந்து அருணுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக போச்சு. அதனால கழுத்தில் போட்டு லாக் பண்ணிட்டாரு. கழுத்தில் லாக் பண்ணுறதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஏன்னா நம்ம விளையாடும் போது முத்து வந்து இந்த சுனிதாவை வந்து ஒரு நிமிஷம் பண்ணதுக்கு தான் அவ்வளோ பெரிய விஷயமாச்சு. இது ரொம்ப நேரம் லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணதோடு இல்லை, ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா நான் தம்ப்நெயிலில் அந்த பிக்சர் வச்சுருக்கேன். முத்துவோட கழுத்தில் அருண் லிட்ரலாக தொங்குறாரு. ஸோ அது அருணோட ஃபுல் வெயிட்டும் முத்துவோட கழுத்தில் வந்து இதாகும். ஸோ அது எந்த அளவுக்கு நெரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரில் கிராமத்து பக்கம்லாம் சொல்லுவாங்க, தொண்டைக்குழி அறுத்துரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப கவனமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி கழுத்தை போட்டு நெரிச்சாரு. இன்னைக்கு எல்லாருக்கும் பயங்கர அடி நடந்துச்சு. பவித்ராக்கு, மஞ்சரிக்கு, அன்ஷிதாக்கு எல்லாம் செம்மையாக ஃபைட் பண்ணாங்க. மஞ்சரி, அன்ஷிதா நிஜமாக ரெண்டு பேருமே செம்ம ஸ்போர்ட்டிவாக விளையாடாங்க. இந்த பக்கம் பவித்ராவும் ஜாக்லினும். பட் ஜாக்லின் வந்து பவித்ரா வந்து சேஃபாக இருக்காங்களான்னு என்ஷூர் பண்ணாங்க. ஆனால் பவித்ரா வந்து திரும்பி ஜாக்லின் சேஃபாக இருக்காங்களான்னு என்ஷூர் பண்ணலை. இங்கே வந்துட்டு அருண் இப்படி ரொம்ப அருண் வந்து இப்படி முத்துக்குமரனை ரொம்ப நேரம் லாக் பண்ணோடனே ஓடி வந்து கடைசி விஜய் விஷால் வந்துட்டு டே டே நீ ஓகேவா, நீ ஓகேவா, விடு விடுன்னு எல்லாருமே ஓடி வந்தாங்க. ஜாக்லின் வந்துட்டு அருணோட ஒரு கால் எடுத்து வெளியில் விட்டாங்க முத்துக்குமரனை ரிலீஃப் பண்ணி விடுறதுக்காக. ஸோ அந்த பண்ணும்போது சரி விடுங்கடா, நாங்களே ஓகே தாண்டா இருக்கோம், நாங்கள் சேஃபாக தாண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொன்னார். ஸோ முத்துக்குமரனை ஸ்போர்ட்டிவ் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பயங்கரமான செருப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் ரெண்டு பேரும் சேஃபாக தாண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து விஜய் விஷால் முத்துவை லாக் பண்ணார். ரொம்ப நேரம் முத்துவால் அசையவே முடியலை. கடைசி முத்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் பிக்சரில் நான் காமிச்சிருப்பேன், ரெண்டு கையை ஊனி ஊனி நவுந்து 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 போய் ஸ்டோன் கிட்ட சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு போனார். செம்ம மொமெண்ட்டாக இருந்தது. அப்புறம் பவித்ரா கிட்ட ஒன்று என்னென்னா, பவித்ரா வந்துட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அன்னைக்கு முத்து தப்பு பண்ணும்போது இப்போவாது சாரின்னு ஒரு வார்த்தை உங்கள் வாயில வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பவித்ரா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அதே தான் ஒன்றுனா சொல்லிகிட்டே இருந்தாங்களே தவிர அவங்க வாயிலேருந்து சாரி நான் தெரியாமல் கடிச்சிட்டேன்னா சாரின்னு அவங்க சின்சியராக சொல்லலை. இதைத்தான் அவங்க முத்துவை பற்றி அன்னைக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வந்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டு அன்றைக்கி சாச்சனா என்னை கடிச்சா நான் அதை பிரச்சனை ஆக்கலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. கடிக்கக்கூடாதுன்னு மஞ்சரி சொல்கிறாங்க. பட் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக விளையாண்டாங்க எல்லா கேர்ள்ஸுமே, 4 கேர்ள்ஸுமே சூப்பராக விளையாண்டாங்க. இப்போ என்ன காமெடினா, முத்துவை அடித்த விஜய் விஷாலும் அருணும் ரெண்டு பேரும் மெடிக்கல் ரூம் போயிருக்காங்க. முத்து உட்காந்து அடுத்த ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இருந்தார். ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. யாரெல்லாம் எதை இந்த ஃபைட் சீன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நோட்டீஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.